நாமெல்லாம் ஷஅபானுடைய மாதத்திலே இருக்கிறோம். இந்த மாதம் ஏது? ஷஅபானுடைய மாதம். ஷஅபானுடைய மாதத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்களாம், ஷஅபானுடைய மாதத்தில் நிறைய நோன்பு நோற்பார்கள். அடுத்து ரமலானுடைய மாதம் விடாமல் நோன்பு நோற்க வேண்டிய முப்பது நாளும் நோன்பு நோற்க வேண்டிய மாதம். ஆனால் ஷஅபானுடைய மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்களாம், அதிகமாக நோன்பு நோற்பார்களாம். எந்த அளவுக்கு என்று சொன்னா, அவங்க விடவே மாட்டாங்களோ என்று தோணக்கூடிய அளவுக்கு. அதே போல ஷஅபானுடைய இறுதி நாட்கள் வந்தால் நோன்பே நோற்க மாட்டாங்களான்னு தெரியக்கூடிய அளவுக்கு விட்டுருவாங்க. இப்படி ஒரு நடைமுறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருந்தார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார். உசாமத் பின் ஸைத் அவர்கள் சொல்கின்றார்கள், குல்து யா ரசூலுல்லாஹ், நான் கேட்டேன், அல்லாஹுவின் தூதரே, நீங்க வந்து ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு நோக்கிறீர்களே, அதற்குரிய காரணம் என்ன? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ذَلِكَ ஷஹ்ருன் யக்ஃபுலுன் நாசு அன்ஹு, மக்கள் அசரத்தையாக இருக்கக்கூடிய மாசங்களில் ஒன்று அது. மக்கள் இந்த ஒரு மாதத்தை பற்றி பெரிய அளவுக்கு கவனிப்பில்லாமல் இருக்கிறார்கள், அசிரத்தையாக இருக்கின்றார்கள். பைன ரஜப் வ ரமலான், இது ரஜபுக்கும் ரமலானுக்கும் மத்தியில் இருக்கிறது. ரஜப் என்பது புண்ணியமாக்கப்பட்ட மாசங்களில் ஒன்று, ரமலான் என்பது திருமறை குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம். இது ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன். இந்த மாதத்தில் என்ன செய்யப்படுகிறது தெரியுமா? ஒரு அடியானுடைய ஒரு வருடத்தினுடைய அமல்கள் அல்லாஹுவிடத்திலே எடுத்து காண்பிக்கப்படுகிறது. நம்முடைய எல்லாம் அமல்கள் இந்த ஒரு வருஷமா செஞ்சிருப்போமா இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுசு புதுசா தொலை வருவாங்களே ரமலான் ஆகும், அவங்களுக்கு இல்ல, முழுக்க தன்னுடைய தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹுடைய இபாதத்தை விடாமல் செய்த நல்லடியார்கள் இருப்பாங்களா இல்லையா? அவர்களுடைய அமல்கள் என்ன செய்யப்படுமா? அல்லாஹுக்கு முன்னிலையில எடுத்து காட்டப்படும். எடுத்து காட்டப்படக்கூடிய நாள். அந்த மாதத்தில் ஒரு நாள் இது நடக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறையும் சொல்லியிருக்காங்க, ஒரு நாளையிலும் என்ன செய்வார்களாம், மலாயிக்கத்துகள் அவர்களுடைய அந்த அல்லாஹு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு டியூட்டி உண்டு.
காலையிலிருந்து அசர், சுபுகிலிருந்து அசர் வரை ஒரு ஒரு பேட்ச், அசரிலிருந்து சுபுகு வரை இன்னொரு பேட்ச். இப்படி வந்து மலாய்க்கத்துகளுக்கு அல்லாஹு உலகத்திலே அவர்களுக்கென்று சில பணிகளை கொடுத்திருக்கிறார். அந்த பணிகளில் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பணியும் உண்டு. அவர்கள் திக்ரு செய்பவர்களை தேடி நடப்பார்கள். இப்ப இதெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி. லா யஅசூனல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் என்ன கட்டளையிட்டானோ அதற்கு ஒரு காலும் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். எதை சொன்னானோ அது மட்டும் செய்யக்கூடிய மலக்குகளுடைய கூட்டம் அது. அந்த கூட்டம் அசருக்கு என்ன செய்வார்கள்? போய் சேரும் போது அல்லாஹ் கேட்பானாம், என்னுடைய அடியார்கள் எப்படி இருக்கிறார்கள்? அவன் தெரியாதவன் ஒன்றும் அல்ல, அவன் நம்மை அணு நேரமும் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவன். ஆனால் இறைவன் மலக்குகளிடத்தில் கேட்பானாம், என்னப்பா செய்யறாங்க அவங்க? கேட்கும் போது மலக்குகள் சொல்வார்களாம், யா அல்லாஹ், அவர்கள் தொழுகையில் இருந்தாங்க. அசருடைய தொழுகை முடிச்சு விட்டுட்டு போறாங்க, அவர்கள் தொழுகையில். சுபுகுடைய தொழுகையை முடிச்சு விட்டுட்டு போறாங்க, தொழுகையில் இருந்தாங்க. இது யாருக்கு சொல்லுவாங்க? தொழுகையில் வந்தவர்களுக்கு அல்லாஹு யாருக்கு அருள் செய்தானோ அப்பேற்பட்ட நல்லடியார்களுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகத்தானதொரு பாக்கியம். அதே போன்று வாரத்திலும் உண்டு. வாரத்திலும் வியாழக்கிழமைகளில் நம்முடைய செயல்பாடுகள் அல்லாஹுவுக்கு முன்னால் எடுத்து காட்டப்படும். அதே போன்று வருடத்தில் என்ன செய்யப்படுகிறது? ஷஅபானுடைய மாதத்தில் ஒரு நாள் அனைத்து அமல்களும் எடுத்து காட்டப்படுகிறது. சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ இன்னி உஹிப்பு அன் யுர்ஃபஅ அமலி வ அன ஸாயிமுன். என்னுடைய அமல்கள் அல்லாஹுவுக்கு முன்னால் எடுத்து காட்டப்படக்கூடிய நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப அல்லாஹு இந்த ஷஅபான் மாதத்திற்கு அப்பேற்பட்ட ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறான். ஆனால் மக்கள் இதிலே அசிரத்தையாக இருக்கின்றார்கள். நிறைய நோன்புகள் நோற்கலாம் இந்த மாதத்தில். ஆனால் ஒன்றே ஒரு காரியம் மட்டும் விளக்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு. என்ன? இந்த இந்த மாதிரி ஹதீசுகளை கேட்டுவிட்டு ஒரு கூட்டம் என்ன செஞ்சு தெரியுமா? அதை ஒரு பரிமிதப்படுத்தி கொண்டு வந்தான். ஷஅபான் பதினஞ்சு அன்னைக்கு மட்டும் நோன்பு நோக்கணும், ஷஅபான் பதினஞ்சு அன்னைக்கு மட்டும் நோன்பு நோக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் என்ன செஞ்சு அதை சுருக்கி கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்திச்சு. அன்னைக்கு மட்டும் நோன்பு நோக்க வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்துல சொல்லி இருக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பா வேணுமா இல்லையா? எப்படி ஆஷூராவுடைய நோன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றியதற்காக வேண்டி யூதர்கள் பிடித்த அந்த நோன்பை பிடிக்க சொன்னார்கள். ஒன்பதும் பத்தும் வேண்டுமானால் பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். குறிப்பிட்டு அழகான முறையில் சொல்லி இருக்கிறார்களா இல்லையா? அது மாதிரியான ஆதாரபூர்வமான எந்த செய்தியும் ஷஅபானுடைய பதினைந்து அன்று நோன்பு பிடிக்க வேண்டும் என்கிற செய்தியாக இல்லை.
ஆனா என்ன செய்தி இருக்கு? நான் சொன்ன செய்தி, ஷஅபான் மாதத்தில் அவர்கள் நிறைய நோன்பு பிடிப்பார்கள். பல நோன்புகள் இப்போ எல்லா மாசமும் பிடிக்கிற மாதிரி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, திங்கக்கிழமை, வியாழக்கிழமை இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுல ஷாபான் பதினஞ்சு வந்தா பிடிச்சாலாம் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு குறிப்பிட்டு நாம செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த நாளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுத்து சொல்லி சொல்லி இருக்கணும். அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும், பிடிக்க முடியும். அதனால ஷஅபான் பதினைந்துக்கு மட்டும் நோன்பு பிடித்து, அதே போன்று அதாவது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி அதுல, அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி அதுல வருது. என்ன அப்படின்னா, யார் ஒருவர் ஷஅபானுடைய பகுதி பாதி பாதியில் நோன்பு நோற்று அந்த இரவில் நூறு ரக்காத்து தொழுகிறாரோ, அந்த இரவில் என்ன செய்யணும், நூறு ரக்காத்து தொழுகிறாரோ, அப்படி தொழும்போது முதல் ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் குல் ஹுவல்லாஹு அஹத் என்கிற சூராவை பத்து தடவை ஓதுகிறாரோ, இப்படியெல்லாம் எந்த தொழுகையுமே ரசூலுல்லாஹ் காட்டித்தரல. இதெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட மௌலூஆன செய்திகள். ஒரு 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 தொழுகைய நூறு ரக்கா தொழுகிற ரசூலுல்லாஹ் எங்கேயுமே சொல்லல. ரெண்டாவது, ஒவ்வொரு தொழுகையிலையும் குல் ஹுவல்லாஹ்வை நூறு மட்டும் ஓதுங்க, பத்து மட்டும் ஓதுங்களா ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை. இது மாதிரி இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் தான் அதற்கு இருக்கே தவிர ஹதீஸுகள் ஆதாரபூர்வமானது இல்லை என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேரான அந்த மார்க்கத்தை பின்பற்றி அந்த மார்க்கத்திலேயே நிலைத்திருந்து அதிலேயே நம்முடைய வாழ்க்கையை முடிப்பதற்குரிய நல்லொரு பாக்கியத்தினை எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய தாய் தந்தையர்களுக்கும் உங்களுடைய அனைத்து பேருடைய தாய் தந்தையர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا توفنا مسلمين وألحقنا بالصالحين. اللهم أجرنا من النار، اللهم أجرنا وأجر والدنا من النار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ولذكر الله تعالى أكبر.